இத்தனை வருஷ காலம் ஆட்டம் போட்டதெல்லாம் போதும், இனிமேலும் ஆட்டங்க போட்டாக்கா சரி வராது, நம்மளுக்கு வயசும் ஆகிப்போச்சு, இதுக்கு மேலே இல்லை நம்மளால முடியாது, அதனால் இதோட பேசாமல் இருந்துக்கலாம், கிடைக்கிற கஞ்சியை குடிச்சிட்டு ஆண்டவனேன்னு காலத்தை ஓட்டிக்கலாம்.
ம். ம், ம். ம், ம். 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 ஆ சொல்லிட்டு.
தெய்வத்தோட இதுவும் வந்து வந்துக்கிட்டே இருக்குது.
ம், ம், ம்.
அதே இடையில ஒன்று ரெண்டு தெய்வமே காப்பாற்று தெய்வமே காப்பாற்றுன்னு அதை சொல்லி சொல்லி இந்த பரீட்சையில் மனப்பாடம் பண்ண மாதிரி ஆகிப்போச்சு.
ஓ! ம்.
அது திடீர் திடீர்னு நல்லா தூக்கத்து வரையில் திடீர் திடீர்னு அது ஞாபகத்துக்கு வருது.
ம், ம்.
சாதாரணமாக இருந்தால் ஏதோன்னு சொல்லலாம், நல்லா தூங்கிட்டு இருக்கிற டைமில் அந்த மாதிரி வந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்?
ம், ம், ம். ம்.
கை வண்டி மாடு மாடு வண்டி இழுக்குதுல்ல, அந்த மாட்டுக்கு பதிலாக நம்ம இழுத்துட்டு இருந்தோம், அவ்வளோதான்.
ஆமா. ஓ! வயசுலேவா தாத்தா?
அஞ்சு வயசு இருக்கும்போதே அது தள்ள ஆரம்பித்தேன்.
ஆ.
சும்மா லோடு ஏற்றிட்டு போவாங்க, அவங்க பின்னாடி தள்ளிட்டு வந்தால் நாலுனா பத்து பைசா இருபது பைசா இப்படி கையில் கொடுப்பாங்க.
ம்.
அதை வாங்கி ஏதோ வாயில் வாங்கி போட்டு மா பொழுதோட வீடு வந்து சேர்ந்துருவேன்.
ம், ம்.
பொழுதோட வீட்டில் வந்து ஏதோ கிடைக்கிற சாப்பிட்டு போட்டு தண்ணியை குடிச்சிட்டு படுத்துக்குவேன்.
ஓ!
மறுநாள் எழுந்திரிச்சி ஸ்கூலுக்கு போக சொல்லுவாங்க.
ம்.
ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லி போட்டு நான் பாட்டில் சுற்றுறதுக்கு போயிடுவேன்.
ம்.
படிப்புல இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
ம், ம், ம்.
அப்புறம் அங்கே இங்கேயும் சுற்றிட்டு வர்றது, பொழுதோட வீட்டுக்கு வர்றது, அடி திங்கிறது, சோறு திங்கிறது, இதெல்லாம் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருந்து நடந்து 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 அப்படியே மரத்து போச்சு.
ம். ம். ஓ!
சார் அஞ்சு வயசில் அடங்காது ஐம்பது வயசில் அடங்காதும்பாங்கள, அந்த பழமொழி உண்மைதான்.
ம், ம், ம்.
அஞ்சில் வளையாதது ஐம்பதில் வளையாது.
ம்.
அந்த மாதிரி சின்னவங்க பெரியவங்க சொல்கிறது கேட்டு நடக்காதவங்க சின்னவங்க உருப்படியாகிறது கஷ்டம்தான்.
ம், ம், ம்.
படுத்து தூங்குற வரைக்கும் எந்தெந்த வேலை கிடைக்குதோ செஞ்சு போட்டு பத்து ரூபாய்ங்க இருபது ரூபா கிடைச்சா வாங்கி சாப்பிட்டு போட்டு ஏதோ ஒரு வடை போண்டா சாப்பிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு கூட பகல் ஃபுல்லாக பாடு ஓடுவாங்க.
ம். ம். ஓ! அந்த மாதிரிலாம் இருந்திருக்கீங்க.
ஆமாம்மா, அந்த மாதிரி செஞ்சு முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு கிடைக்கிறது அப்புறம் நைட்டுக்கு வீட்டில் போய் நைட்டு சாப்பாடு கிடைக்கிற சாப்பிட்டு போட்டு சிவனேன்னு படுத்து தூங்குவோம்.
ம்.
டீ குடிக்கிறதுக்கும் கூட நம்ம கையில் காசு இருக்காது.
ஓ!
அன்னைக்கெல்லாம் காசு பிரச்சனை சரியான பிரச்சனை.
ம்.
திங்கிறக்கு உங்கிறக்கு எப்படியோ பாடுபட்டாலும் ஏதோ ஒன்று கிடச்சிரும்.
ம், ம், ம்.
காசெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் பார்க்க முடியாது.
ஓ!
ஏதோ பாடுபட்டோமா கஞ்சி குடித்தோமா.
உங்களுக்கு எத்தன பசங்கய்யா?
அதான் ஒரே ஒரு பையன் பிறந்து இறந்துருச்சுமா.
ஓ!
நான் இந்த பிரச்சனையினால தான் கல்யாணமே வேண்டான்னு ஒதுங்கி இருந்தேன்.
ம்.
அது கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் ஆயிரம் கோடி பாவங்கிறாங்க.
ஓ!
பண்ணினா தான் அந்த பாவ செயலெல்லாம் தீருங்கிறாங்க.
ஓ! ஓ!
இந்த கல்யாணம் பண்ணுறது ஆட்டம் போடுற கல்யாணம்.
ஓகே.
இதில் தெய்வத்தோட இது நிறைய இருக்குது.
ஆஹா.
தெய்வமே ஆணும் பொண்ணும் ஒன்று சேர்ந்தால் தான் உலகம்னு படைச்சிருக்குது.
ஓ!
அப்போ நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லைங்கிற கதை இதுலேயே நிறைய இருக்குது.
ஓ! எந்த ஊருங்க ஐயா நீங்க?
நான் பிறந்து வளர்ந்தது கோயம்புத்தூர்.
ஆ.
எங்கள் ஊரெல்லாம் மேட்டுப்பாளையம், திருப்பூர், அந்த மாதிரி ஊர்.
ஓ! ம்.
அப்புறம் கொஞ்சம் பேரெல்லாம் இங்கே இருந்தாங்க. காரமடையில் தான் மெயினாக இருந்தாங்க. நாற்று நட்டு வயல் அறுத்து தோட்டம் போட்டு அப்புறம் கம்மஞ்சோறு, ராகி களி இதெல்லாம் போட்டு கிண்டுனாங்க.
ம், ம். அ.
கம்பு அங்கேயே விள விளைச்சி அதில் ஒரிஜினல் கம்மஞ்சோறு போட்டு களி கிளறி
ஓ! ம், ம்.
போட்டாங்கன்னா விடிய விடிய உட்காந்துட்டு சாப்பிடுவோம்.
ஓ!
அந்த களி இழுத்து சோடு ஓடுவாங்க.
ம்.
அந்த அத்தை சோடு களின்னு முடிஞ்ச அளவுக்கு தின்னு ஓடுவோம்.
ம், ம், ம்.
தின்னு ஓடுறது கை கொண்டு இழுக்கிறது.
ஓ!
அப்போது இந்த ஸ்கூட்டரெல்லாம் சும்மா ஒரு விரலில் தள்ளினா வந்துடும்.
ம், ம், ம்.
அப்போ த இதே வேறு. இந்த மாதிரி வண்டிகள்லாம் பார்த்ததே கிடையாது.
ம். ஓ!
பூரா பெரிய பெரிய ஐட்டம் தான்.
ம்.
அப்போ இந்த மாதிரி வண்டிகளை என் கையில் கொடுத்தாங்கன்னா வண்டி நகர்த்துறது.
இப்ப நீங்க இங்க வந்திருக்கிறதுக்கு காரணம் ஐயா?
அதாம்மா உடம்புக்கு சரியில்லை. கொஞ்ச நாளாக உடம்புக்கு சரியில்லாமல் ரொம்ப முடியாமல் இருந்தேன்.
ம். ம். ம், ம், ம்.
அப்புறம் நாள் அடகல அது என்னாச்சு, வயசாக ஆக உடம்ப எப்பவும் போல் நான் விட்டுட்டேன் அசால்ட்டாக விட்டேன்னா அது என்னாச்சு, உடம்புக்கு ரொம்ப முடியாமல் போய் ஃபிக்ஸு வந்துடுச்சு.
ஓ! ஃபி ஓ!
அது இந்த ஃபஸ்ட்டு குழந்த கிடச்சிது. குழந்தையில கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல், குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் ஆச்சு.
ம்.
அதில் அந்த குழந்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆனது, அதை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சேன்.
ம், ம், ம்.
அதுக்கு கொடுத்த மெடிசன் எல்லாம் சேர்ந்து நம்மளை பாதிச்சிருச்சு.
ஓ!
அந்த மாதிரி வந்த வினை தான் எனக்கு.
ம், ம், ம்.
அது இன்னும் மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும்.
ம்.
அதில் நீங்கள் மாத்திரை மருந்து கண்டினியூ பண்ணுற வரைக்கும் தான் ஆள் நடமாட்டம் இருந்து தான் இருக்கும்.
ஓ!
அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம், ம், ம்.
அதே மாதிரி நினச்ச நேரத்துலலாம் கண்டதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ஓகே.
பசி நேரத்துக்கு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுக்குங்க.
ம்.
மருந்து மாத்திரை எடுத்துக்கோங்க.
இங்க உங்களுக்கு ஓகேவா இருக்கா தாத்தா?
ஆ
இங்க உங்களுக்கு ஓகேவா இருக்கா?
ஆ இங்கே ஓரளவுக்கு பரவாயில்லம்மா.
ம்.
ஓரளவுக்கு சமாதானமாக இருக்குது.